கோவையில் ராயல்ஓக் பர்னிச்சரின் இரண்டாவது புதிய ஸ்டோர் திறப்பு விழா. இந்தியாவின் நம்பர் ஒன் ஃபர்னிச்சர் பிராண்ட் ராயல்ஓக் ஃபர்னிச்சர் தமிழ்நாட்டில் தனது கடை வலையமைப்பை மேலும் விரிவுபடுத்தியுள்ளது. கோயம்புத்தூர் சரவணம்பட்டி பகுதியில் புதிய கடை திறக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பிரம்மாண்ட திறப்பு விழாவில் விஜய் சுப்பிரமணியம், தலைவர், ராயல்ஓக் இன்கார்பரேஷன் பிரைவேட் லிமிடெட், மதன் சுப்பிரமணியம், மேலாண்மை இயக்குனர், ராயல்ஓக் இன்கார்பரேஷன் பிரைவேட் லிமிடெட், மகேஸ்வரி விஜய், இயக்குனர், ராயல்ஓக் இன்கார்பரேஷன் பிரைவேட் லிமிடெட் மற்றும் பிரீத்தி மதன், இயக்குனர், ராயல்ஓக் இன்கார்பரேஷன் பிரைவேட் லிமிடெட் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். தமிழ்நாட்டு மக்களுக்கு தரமான பர்னிச்சர் தீர்வுகளை வழங்கும் ராயல் ஓக்கின் அர்ப்பணிப்பை இந்த விரிவாக்கம் மேலும் வலியுறுத்துகிறது. இந்த சிறப்பு மிகுந்த தொடக்க விழாவில் ராயல் ஓக் குழுமத்திலிருந்து முக்கிய உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். கிரண் சாப்ரியா, ராயல் ஓக் பிரான்சைசி தலைவர், தம்மையா கோட்டேரா, தலைமை விஎம் அண்ட் என்எஸ்ஓ மற்றும் ரஞ்சித்து பட்டு, பிராந்திய பிரான்சைசி தலைவர் ஆகியோரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். பத்தாயிரம் சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கடையில் லிவிங் ரூம், பெட்ரூம், டைனிங் பகுதி, படிப்பு மற்றும் அலுவலகம், வெளிப்பகுதி, வீட்டு அலங்காரங்கள், மெத்தைகள் என பல்வேறு பரந்த மற்றும் சிறப்பாக பர்னிச்சர் துருப்புகளை கொண்டுள்ளது. கோயம்புத்தூர் வாசிகள் இப்போது தங்களின் அருகிலேயே அமைந்துள்ள இந்த புதிய கடையில் ஸ்டைலான, புத்திசாலித்தனமான மற்றும் செயல்திறன் கொண்ட பர்னிச்சர்களை குறைந்த செலவில் தேர்வு செய்யும் வாய்ப்பை பெறுகின்றனர். தொடக்க விழா சிறப்பு சலுகையாக ராயல்ஓக் கோயம்புத்தூர் கடை குறிப்பிட்ட கொள்முதல் மதிப்புகளுக்கான வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் பதினேழாயிரத்தி ஐநூறு வரை மதிப்புடைய ரீக்ளைனர் மற்றும் ரூபாய் ஏழு ஐநூறு வரை மதிப்புடைய வீட்டு அலங்கார பொருட்களை இலவசமாக வழங்குவது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டில் இருபத்தி ஒன்பதாவது ஸ்டோர் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். அஸ் அ ராயல் ஓக் எங்களோட ஸ்டோர்ஸ் வந்து across all over India two hundred ஸ்டோருக்கு மேலே ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். ரன்னிங்கில் இருக்குது. தமிழ்நாட்டில் இது வந்து இருபத்தி ஒன்பதாவது ஸ்டோரு. இந்த சரவணம்பட்டியில், இந்த கோயம்புத்தூரில் இந்த பெரிய ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். Thanks mister Ramesh, இவர் நம்மளோட franchisee. Thank you very much. கண்டினியூஸாக நம்மளோட அஹ், கோயம்புத்தூர் கஸ்டமர்ஸ் நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுக்கறதுனால இந்த ரெண்டாவது ஸ்டோர் நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இந்த ஸ்டோரோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, it's biggest store, two hundred sofas, fifty dining, fifty beds எல்லாம் இங்கே டிஸ்ப்ளே பண்ணியிருக்கிறோம். As you know, Royal Oak elevate customer lifestyle to international standard, affordable price. Premium furniture very affordable ப்ரைஸில் நாங்கள் சேல் பண்ணுறோம். கண்டினியூஸாக நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த ரெண்டாவது ஸ்டோர் நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். This this store fantastic, comes real really very good. நீங்கள் கண்டினியூஸாக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல இன்னாகுரல் ஆஃபர் ரன் ஆகிட்டு இருக்குது. செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
Italian collection, American collection, Malaysian collection and Royal Oak wooden stores எல்லா கலெக்ஷன் இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம். Please come and have support. Thank you.
ரமேஷ்ங்க. சரவணம்பட்டியில் Royal okay showroom வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இங்கே ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹை குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் தான், இன்டர்நேஷ்னல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லோரும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது கஸ்டமர்ஸ் கிட்ட ப்ராடக்ட்ஸில்.
பர்டிகுலராக இந்த பிராண்டை சூஸ் பண்ணுற காரணம் என்ன?
இல்லை, இது வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே நிறைய ஸ்டோர்ஸ் இருக்குது. பீப்புள் கிட்ட நல்ல ரீச் இருக்குது இந்த பிராண்டு. அதனால் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் இருக்கிறதுனால நான் இதை சூஸ் பண்ணி பேக்கேஜ்.
வணக்கம் கோயம்புத்தூர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி. உங்களால நம்ம இங்கே வந்திருக்கிறோம். பல வருஷம் இங்கே been here for last three years, three four years been here. உங்கள் கண்டினியூஸ் சப்போர்ட்னால நம்ம இன்னொரு கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம் சரவணம்பட்டியில். இந்த கடை ஸ்பெஷாலிட்டி என்ன நீங்கள் கேட்டீங்க. நாம ஒரு கடைக்குள்ளே வந்து நாலு கடை வச்சிருக்கிறோம். எப்படின்னா ஒரு ராயல் டெக்கோர் ஸ்டோர்னு ஒரு உங்களுக்கு பல பல வித விதமான ஒரு ஆயிரம் nine hundred sorry nine hundred and ninety nine ருபீஸ்லேருந்து start ஆனால் வந்து டென் தௌசண்ட் வரை ஆர்டிஃபெக்ட்ஸே கிடைக்கும். உங்களுக்கு எது வேணால் கிஃப்ட் பண்ணுறதுக்கு நிறைய டெக்கோர்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது ரிக்ளைனர் கொடுத்துருக்குறோம் சூஸ் பண்ணுறதுக்கு. அதேபடி if you look at it, எங்ககிட்ட மலேசியன் ஸ்டோர்னு பண்ணியிருக்கிறோம். It's a economical store. எல்லாரும் வாங்கலாம். ஒரு மிடில் கிளாஸ், இப்போ எல்லாருக்கும் ஒரு ஆஸ்பிரேஷன்ஸ் இப்போ ஒரு வீடு கட்டும்போது எனக்கு ஒரு வீடு இப்படி இருக்கணும்னு, அதை வந்து எப்படி நம்ம கொண்டு வந்து உங்களுக்கு சேர்த்துறோம். That is the whole business perspective looking at. அதே மாதிரி எங்ககிட்ட இத்தாலியன் ஸ்டோர் இருக்குது, மலேசியன் அமெரிக்கன் ஸ்டோர் இருக்குது. நாம இந்தியா அது வந்து நாம ராயல் உடன் ஸ்டோர்னு சொல்கிறோம். எல்லா இந்தியாவில் மேனுஃபேக்சர் ஆகுது. இதெல்லாம் வந்து நிறைய வுட் வந்து எங்கே தான் இருக்கு இந்தியா கிட்ட. அதை வச்சு நாம ராயல் ஓக் உடன் ஸ்டோர்னு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்ம அஞ்சு கடை ஒரே கடைக்குள்ளே வச்சிருக்கோம். இன்னும் ஒன்று ஸ்பெஷாலிட்டின்னா, நார்மலி ஒரு ஃபர்னிச்சர் வாங்கும்போது டைம் லைன், ஒரு கார்பெண்டர் கொடுத்தா ஒரு ten days, twenty days, fifteen days date மாற்றிட்டே போவான். நாம என்னன்னா நீங்கள் இந்த கடை இது இப்போ பார்த்தீங்கன்னா சேம் பீஸ் ஆனால் சேம் எக்ஸாக்ட் சிமிலர் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எங்கள் எல்லாம் வந்து we use only machinery. It's all machine made products and it's all imported. So அதனால we give the best of the quality with all the standards. அதை விட பார்த்தீங்கன்னா price one of the best price competitors in the market. So I think you should visit our store. நீங்கள் எல்லாம் வாங்குவோம் ஒரு வாட்டி. Experience more than buying, it's experience. ஒரு வாட்டி.
Vanakkam. Uh, good afternoon, everyone. I'm very pleased to welcome one and all for the grand opening of our Coimbatore store. This is the beautiful store.
What you see is what is, is your dream. If you see the facade of this store, the Royal Oak is the name with the facade. You can see it from everywhere. Two times the sir has asked the what is the special speciality of Royal Oak. Royal Oak is the brand, and brand never compromise, that is never customize. Did anybody heard about Gucci doing <laughs> customization? No. It is the brand stability. We are selling four, five store in one store. You can see the American Dream coming live in this store under Royal Oak, Malaysian store. You will have Italian and a wooden. And you will have a decor which is for the gifting purpose in, in terms of the birthday, anniversary and the opening. So please welcome to this store and experience the best product which we cater across India, online, offline and U A E also. Thank you so much.